அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமைகளில் தளிகை இடும் முறையை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். புரட்டாசி மாதம் முழுவதும் பரம்பொருள் பெருமாளுடைய வழிபாட்டிற்கு சிறப்பு மிக்கக்குரியதாகும். இருந்தாலும் புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமைகள் மிக மிக விசேஷமான திருநாளாக கருதப்படுகிறது. புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் கடைபிடிக்க முடியாதவர்கள் கண்டிப்பாக புரட்டாசி மாதத்தில் வரும் முதல் சனிக்கிழமைகளில் மட்டுமாவது விரதம் இருந்து பரம்பொருள் பெருமாளை வழிபட்டால் இதனால் பெருமாளுடைய அருள் கிடைப்பதுடன் சனி பகவானால் ஏற்படக்கூடிய சனி பாதிப்புகளில் இருந்து கண்டிப்பாக குறைந்து அவரின் அருளும் கிடைக்கும். முக்கியமாக புரட்டாசி மாதத்தில் குறிப்பாக சனிக்கிழமைகளில் எவர் ஒருவர் விரதமிருந்து பரம்பொருள் பெருமாளை வழிபடுகிறாரோ அவரை சனி பகவான் அவர்கள் அவரை துன்புறுத்துவது கிடையாது என்பது கூறப்படுகிறது. மாறாக அவர்களுக்கு நன்மை மட்டுமே சனி பகவான் அவர்கள் வழங்குவதாக திருப்பதி ஏழுமலையானிடம் சனி பகவான் வாக்குறுதி அளித்ததாக புராணங்கள் தெரிவிக்கப்படுகின்றன. இத்தகைய சிறப்பு வாய்ந்த புரட்டாசியில் இந்த ஆண்டு நான்கு சனிக்கிழமைகள் வருகின்றன. ஒன்று செப்டம்பர் இருபதாம் தேதி, செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி, அக்டோபர் நான்காம் தேதி, அக்டோபர் பதினொன்றாம் தேதி என சனிக்கிழமைகள் வருகின்றன. இன்னும் சிலர் ஐப்பசி மாதத்தில் முதல் நாளையும் புரட்டாசி மாத சனிக்கிழமை, அதாவது ச கடைசி சனிக்கிழமையாக கணக்கில் எடுத்துக்கொண்டு ஐந்தாவது சனிக்கிழமையாக வழிபாடு செய்வார்கள். அப்படி ஐப்பசி முதல் நாளான அக்டோபர் பதினெட்டாம் தேதியுடன் சேர்ந்து புரட்டாசியில் ஐந்து சனிக்கிழமைகள் வருகின்றன. இவற்றில் இரண்டாவது மற்றும் மூன்றாவது சனிக்கிழமைகளில் நவராத்திரி பண்டிகை வருவது இன்னும் கூடுதல் சிறப்புமிக்க பலன்களை தருகிறது. வழக்கமாக புரட்டாசி சனிக்கிழமையில் பரம்பொருள் பெருமாளுக்கு தழுகிட்டு வழிபாடு செய்வது மாபெரும் சிறப்பம்சம். அடுத்ததாக இந்த தழுகை வழிபாடு செய்பவர்கள் முதல் மற்றும் நான்காவது அல்லது கடைசி வாரத்தில் தான் தழுகையிடுவார்கள். வீட்டில் நவராத்திரி குழு வைப்பவர்கள் புரட்டாசி மாதத்தில் முதல் மற்றும் நான்காவது வாரத்தில் தழுகையிட்டு கண்டிப்பாக வழிபாடு செய்யலாம். குழு வைக்காதவர்கள் எந்த சனிக்கிழமையில் வாய்ப்பு உள்ளதோ அந்த சனிக்கிழமைகளில் தழுகையிட்டு பரம்பொருள் பெருமாள் அவர்களை வழிபாடு செய்யலாம். மற்ற சனிக்கிழமையில் மாவிளக்கு வழிபாடு, துளசி பூஜை, ராமாயணம் அல்லது சுந்தரகாண்டம் ஆகியவை செய்து பெருமாளை வழிபாடு செய்வது பரம்பொருள் பெருமாளுக்கு சிறப்பு மிக்கது. புரட்டாசி சனிக்கிழமையில் பகல் பன்னிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று இருபது மணி வரையிலான நேரத்தில் தழுகையிட்டு வழிபாடு செய்வது மாபெரும் சிறப்புக்குரியது. பெருமாளுக்கு தழுகையிடும் போது வாழை இலையில் சர்க்கரை பொங்கல், புளியோதரை, முக்கியமாக எலுமிச்சம் சாதம், நெல்லிக்காய் சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம், சுண்டல் பாயசம் ஆகியவற்றை எது முடிகிறதோ அதை படைத்து வழிபடலாம். சிலர் பலவிதமான சாதங்கள் பெருமாளின் உருவத்தை அமைத்து தழுகையிடுவார்கள். முதலாவதாக பரம்பொருள் கணபதி அவர்களுக்கு வழிபட்டு நிவேதன கொழுக்கட்டை செய்துவிட்ட பிறகுதான் அனைத்து தெய்வங்களையும் வழிபட வேண்டும் என்பது முதன்மை கடவுளுக்கு கொடுக்கக்கூடிய மாபெரும் பரிசாகும். பெருமாளின் உருவத்தை அமைத்து தலகையிடுவார்கள். இன்னும் சிலர் சாம்பார், கூட்டு பொரியல், அப்பளம், பாயாச, வடை என உணவு சமைத்து படையலிட்டு வழிபாடு செய்கிறார்கள். இவற்றிற்கு யாருக்கு என்ன முறை தெரியுமோ, எது வசதியாக இருக்குமோ அதனை பற்றி கண்டிப்பாக தலிகையிட்டு வழிபாடு செய்யலாம். புரட்டாசி அனைத்து சனிக்கிழமைகளிலும் கோவிந்தா நாமம் சொல்லி சொம்பியல் யாசகமாக பெற்ற அரிசியை சேமித்து வைத்து கடைசியாக வாரத்தில் தலிகையிடும் பழக்கம் சிலருக்கு இருக்கிறது. சிலருக்கு முதல் வாரத்திலேயே தலிகையிடும் பழக்கம் இருக்கிறது. புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாளுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபடுவதும், அருகில் உள்ள பெருமாள் கோவிலில், ஆஞ்சநேயர் கோவில், அயகிரீவர் கோவில் உள்ளிட்ட கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்வது சிறப்பம்சமாகும். மேலும் புரட்டாசி சனிக்கிழமைகளில் பசு, காகம் போன்றவற்றிற்கு உணவிடுவது மாபெரும் சிறப்புமிக்கது. முக்கியமாக இந்த புரட்டாசி சனிக்கிழமைகளில் பரம்பொருள் பெருமாளையே மனதில் நினைத்து கொண்டு வழிபாடு செய்வது என்பது மாபெரும் சிறப்புக்குரியதாகும். பரம்பொருள் பெருமாளை இந்த தினத்தில் வழிபாடு செய்வதனால் கண்டிப்பாக அனைத்து பலன்களையும் பெற முடியும் என்பது ஐதீகமாகும். பரம்பொருள் பெருமாளை வழிபட்டால் ஆஞ்சநேயருடைய அருள் ஈரமாகவே கிடைக்கும். முக்கியமாக புரட்டாசி மாதத்தில் மாபெரும் சக்தி இருக்கிறது. இந்த காலத்தில் புத்திர சுகம் குறைவது, மரண பயம், பிராணம் வாயு, அடுத்ததாக அதிக செலவு, தேகமிழவு என்பவரும் உண்டாகும். புரட்டாசி சனிக்கிழமையில் ஸ்ரீ மகாவிஷ்ணு சங்கரநாமம் பாராயணம் செய்து வழிபடுவது நல்ல ஒரு பலனை தரவல்லது. ஜாதக அமைப்பின்படி சனி திசை, புதன் திசை நடப்பவர்கள் ஏழரை சனி, அஷ்டம சனி, கெண்டச்சனி என சனியில் பிடித்திருக்கும் ராசியை தேர்ந்தெடுத்தவர்கள் புரட்டாசி சனிக்கிழமையில் விரதமிருந்து வழிபட சகல தடைகளும் சங்கடங்களும் நீங்கி வாழ்வில் வளம் பெருகும். புரட்டாசி சனிக்கிழமையில் அவரவர் குடும்ப வழக்கப்படி மாவிளக்கேற்றி பெருமாளுக்கு பூஜை செய்து தலிகையிட்டு வழிபட வேண்டும். முடிந்த அளவு அன்னதானம் செய்து வந்தால் பெருமாளுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். புரட்டாசி மாதத்தில் சூரியன் கன்னி ராசியில் சஞ்சரிப்பார். கன்னி ராசி புதனுடைய ஆட்சி உச்ச வீடாகும். மகாவிஷ்ணுவை புதனாக அவதாரம் செய்கிறார் என்பர். எனவே சனீஸ்வர விரதம் கடைபிடிப்போர் சிவ விஷ்ணு ஆலயங்களில் உள்ள சனீஸ்வர பகவானிற்கு எண்ணெய் எரித்து வழிபடுவது, சிவன் விஷ்ணுவை வழிபடுவது கட்டாயமாக்கின்றன. சனீஸ்வரனுடைய ஜாதகத்தில் சந்திரன் இருக்கும் இடம் ராசிக்கு அஞ்சில் சஞ்சரிக்கும் பொழுது பஞ்சம், அதாவது பஞ்சம சனி என்றும், எட்டில் சஞ்சரிக்கும் காலம் அஷ்டமத்து சனி என்றும், பன்னெண்டில் ஒன்னில் இரண்டில் சஞ்சரிக்கும் காலம் ஏழரை சனி என்றும் கூறுகிறார்கள். இந்த காலகட்டத்தில் புத்திர சுகம் குறைவு, மரணபயம், பிரணாயம், அதிக செலவு, தேகமளிவு என்பன உண்டாகும். இந்த சனி தோஷம் என்பர். புரட்டாசி மாத சனிக்கிழமையில் குருவின் நிறமாகிய மஞ்சளாடை அணிந்து, அதாவது மஞ்சளாடை அணிந்து சந்திரன் காரமாகிய உணவினை தளிகை, அதாவது தளிகையிட்டு சனியின் காரணமாகிய மண் பாத்திரத்தில் இட்டு ஏழுமலையானுக்கு படையலிட கண்டிப்பாக அனைத்து தோஷங்களும் நீங்கும். புரட்டாசி சனிக்கிழமையில் சந்திரன் காரகமாகிய பச்சரிசி மாவினில் சுக்கிரனின் இனிப்பு வெள்ளப்பாகு மற்றும் ஏலக்காய் சேர்த்து சனியின் எள் சேர்த்து குருவின் நெய்யில் மாவிளக்கு வைத்து வழிபட புணர்ப்பு தோஷம் நீங்கி விரைவில் கண்டிப்பாக திருமணம் நடைபெறும். முக்கியமாக இந்த புரட்டாசி சனிக்கிழமை பெருமாள் ஆலயம் சென்று தரிசிக்கும் போது அங்கே நம்மால் முடிந்தால் புளியோதரை நெய்வேத்தியம் செய்து பக்தர்களுக்கு வழங்குவதும் அன்னதானம் செய்வதும் மும்மடங்கு பலன்களை தரும். புண்ணியம் நிறைந்த புரட்டாசி மாதத்தில் புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமையான இந்த தினத்தில் கண்டிப்பாக பெருமாளையும் தாயாரையும் வழிபடுங்கள். கோவிந்தனிடம் குறைகளை எல்லாம் சொல்லி பிரார்த்தனை செய்யுங்கள். தனிப்பட்ட திருமணம் முதலான காரியங்களை நடத்தி அருள்வார் பெருமாளும் பரம்பொருள் லட்சுமி தேவியும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.